கட்ட கட்ட கட்டன்னு பார்த்தா ராமராஜன் ஷூட்டிங் போயிட்டாங்க. ராமராஜன் ஷூட்டிங்கில் தான் ஆட்கள் அதிகம். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மக்கள் நாயகன் ராமராஜனுடைய மரியாதையை. உச்ச கட்டத்தில் இருந்த எல்லா படத்துலையும் எம்ஜிஆரை பற்றி குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்.
எல்லா
அதேமாரி அவருக்கென்று கலர் கலரான பளபளக்கும் சிலுக்கு சட்டைங்க, அது ராமராஜன் ட்ரெஸ்ஸுன்னே அப்போ பேர். ஏன்னா ஊர் நாட்டில் நிறைய பேர் ராமராஜன் ட்ரெஸ் போட்டு அலைஞ்சான். பளீர்னு சிவப்பு, பளீர்னு மஞ்சள், பளீர்னு பிங்க்கு, அந்த மாதிரி நிறைய சட்டையை போட்டு திரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு விடாப்பிடியாக ஒரு லட்சியத்தை வச்சுருந்தார். நான் நடித்தா கதாநாயகனாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் கதாநாயகனாக நடிப்பதற்கு வாய்ப்புகள் வரவில்லை. சொந்த படம் எடுத்தார், அதுலேயும் நஷ்டம். அதுக்கப்புறம் சொந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறை ஒன்று ஆக்சிடெண்ட்டு, மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டு, முதுகுத்தண்டு டேமேஜ் ஆகி போச்சு. அப்படியே வீட்டில் உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு முன்பு அவரை வில்லனாக போட்டு பத்து லட்ச ரூபா சம்பளம் தரேன்னாங்க. அதுக்கும் ஒத்துக்கலை. சும்மா பட்டினி கிடந்தாலும் கிடப்பேன் தவிர நான் வில்லனாகவும் மற்ற அண்ணன் தம்பி இடத்துல நடிக்க மாட்டேன்ட்டு. இந்த படத்தினுடைய டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கும்போது கனகா ராமராஜனை பார்க்க வந்தார். வெளியே டப்பிங்கிலிருந்து வெளியே வந்த ராமராஜன் கனகாவை தேடுறாரு, யாரும் இல்லை. ஒரு குண்டா ஒரு பொம்பளை உட்காந்துருக்கு, முகமெல்லாம் வீங்கி போய். பக்கத்தில் போய் பார்த்த பிறகு தான் கனகான்னு தெரிஞ்சு. ராமராஜன் கண்களில் கண்ணீர் பனித்தன. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கனகாவை பார்த்து கலங்கிய ராமராஜன், சாமானியன் படத்தின் திரை விமர்சனம். ஒரு காலத்தில் நான் பார்த்த சம்பவத்தில் ஒன்று, நான் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய படம் சத்யராஜ் நடித்த படம், அது மத்தியில் நடக்குது. இந்த பக்கம் ரஜினிகாந்த், அந்த பக்கம் கமல்ஹாசன் படம் ஷூட்டிங் நடந்துட்டு. திடீர்னு ஒரு ஐம்பது பொம்பளைங்க வந்தாங்க. வந்து சத்யராஜை பார்த்தோன்னே அப்படியே போயிட்டாங்க. லெஃப்டில் போகிறாங்க, ரஜினிகாந்தை பார்த்தாங்க. கட்ட கட்ட கட்டன்னு பார்த்தா ராமராஜன் ஷூட்டிங் போயிட்டாங்க. ராமராஜன் ஷூட்டிங்கில் தான் ஆட்கள் அதிகம். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மக்கள் நாயகன் ராமராஜனுடைய மரியாதையை. உச்ச கட்டத்தில் இருந்த நேரம், அவர் அதிமுக ஜெயலலிதாவுடன் இணைந்திருந்த நேரம். அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் பாலிசியை பாக்யராஜுக்கு அப்புறம் அப்படியே அடாப்ட் பண்ணுறவர் ராமராஜன். எல்லா படத்துலையும் எம்ஜிஆரை பற்றி குறிப்பிடாமல் இருக்க மாட்டார். அதேமாரி அவருக்கென்று கலர் கலரான பளபளக்கும் சிலுக்கு சட்டைங்க, அது ராமராஜன் ட்ரெஸ்ஸுன்னே அப்போ பேர். ஏன்னா ஊர் நாட்டில் நிறைய பேர் ராமராஜன் ட்ரெஸ் போட்டு அலைஞ்சான். பளீர்னு சிவப்பு, பளீர்னு மஞ்சள், பளீர்னு பிங்க்கு, அந்த மாதிரி நிறைய சட்டையை போட்டு திரிஞ்சாங்க.
அந்த சூழலில் பெருமையோடு சொல்லிக்கலாம், தமிழ் சினிமாவில் அதிகமான புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்திய பெருமை ராமராஜனை சேரும். அவர் எந்த நட்சத்திர இயக்குனராலும் அவர் மக்கள் நாயகன் பட்டத்தை பெறவில்லை, அதிக வசூலை பெறவில்லை. எல்லாருமே புதிய இயக்குநர்கள் தான். அந்த வேலை சொல்லப்போனால் அதிகமான சினிமா இயக்குநர்களை தமிழ் சினிமாவை கொடுத்தவர் ராமராஜன். அதுக்கப்புறம் அவருடைய மார்க்கெட் குறைஞ்சிது. அது காரணம் என்னென்னா, ஊர் விட்டு ஊர் வந்து என்ற ஒரு படம். அதில் வந்து முதல் ரெண்டு நாள் சூப்பராக ஓடுது. மூணாம் நாள் ஒரு அதிமுகலேருந்து பிரிகிறார், டொபுக்குன்னு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் கூட்டமே இல்லை. எதனாலன்னு சொன்னால், அதிமுகவில் ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை பார்த்தவர் ராமராஜன். அவர் கட்சியிலேருந்து விலகின உடனே மார்க்கெட்டும் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் நடித்த படம் எதுவும் சரியாக போகலை, மார்க்கெட்டு விழுந்து விட்டது. அதுக்கப்புறம் அவர் ஒரு விடாப்பிடியாக ஒரு லட்சியத்தை வச்சிருந்தார். நான் நடித்தா கதாநாயகனாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் கதாநாயகனாக நடிப்பதற்கு வாய்ப்புகள் வரவில்லை. சொந்த படம் எடுத்தார், அதிலேயும் நஷ்டம். அதுக்கப்புறம் சொந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறை ஒன்று செஞ்சார். அதாவது ஜோசியம் சொன்னாங்கிறதுக்காக இரண்டாவது திருமணத்துக்கு தயாரானார். இதை போய் மனைவி நளினிட்ட, அவரும் காதலித்து மணந்து கொண்டவர் தான், சொன்னோடனே அப்படியாப்பா சந்தோஷமாக இருந்துன்னு சொல்லி அந்த மாதிரி பிரிஞ்சு தனியாக போயிட்டாங்க. ரெண்டாவது கல்யாணமும் நடக்கலை. ஆக்சிடெண்ட்டு, மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டு, முதுகுத்தண்டு டேமேஜ் ஆகி போச்சு. அப்படியே வீட்டில் உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு முன்பு அவரை வில்லனாக போட்டு பத்து லட்ச ரூபா சம்பளம் தரேன்னாங்க. அதுக்கும் ஒத்துக்கலை. சும்மா பட்டினி கிடந்தாலும் கிடப்பேன் தவிர நான் வில்லனாகவும் மற்ற அண்ணன் தம்பி இடத்துல நடிக்க மாட்டேன்ட்டார். நாற்பத்தி நாலு படங்களில் நடித்து முடித்தவர் நாற்பத்தைந்தாவது படம் சாமானியன். இந்த படத்தினுடைய டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கும்போது கனகா ராமராஜனை பார்க்க வந்தார். வெளியே டப்பிங்கிலிருந்து வெளியே வந்த ராமராஜன் கனகாவை தேடுறாரு, யாரும் இல்லை. ஒரு குண்டா ஒரு பொம்பளை உட்காந்துருக்கு, முகமெல்லாம் வீங்கி போய். பக்கத்தில் போய் பார்த்த பிறகு தான் கனகான்னு தெரிஞ்சு. ராமராஜன் கண்களில் கண்ணீர் பனித்தன. இதை ராமராஜனே சொல்லியிருக்கார். சரி, இப்போது சாமானியன் விமர்சனத்துக்கு வருவோம். சாமானியன் படத்தில் ராமராஜனுடன் ராதாரவி, எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கிறார். ஆனால் பாட்டு டூயட் பாட்டு கிடையாது. ஒரே ஒரு சோலோ சாங் பாடியிருக்கார் இளையராஜா. அது கொஞ்சம் கொடுமைப்படுத்துது. ஆனால் பின்னணி இசையில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பழைய பாடல்களையும் பயன்படுத்தி இருக்கிறார் இளையராஜா.
இந்த படத்தில் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ராகேஷ். வேறு ஏற்கனவே ரெண்டு படங்களை எடுத்தவர். ராமராஜனுக்கு ஒரு தகுந்த வேஷத்தை கொடுத்துருக்காரு. அறுபத்தி ரெண்டு வயசு ராமராஜன் இன்னும் என்ன சண்டையாக போட முடியும்? முடியாது. லவ்வும் பண்ண முடியாது. அப்போ அவர் என்ன செய்ய முடியும்? ஒரு குணச்சித்திர வேடத்தை கதாநாயகனாக கதாநாயகனாக மாற்றியிருக்கிறார் ராகேஷ். மதுரையிலிருந்து வராரு விவசாயி ராமராஜன். ஒரு பேங்க்கு போகிறாரு. அதுக்கு முன்னதாக பாஸ்கர் அவருடைய பாலிய தோழர், அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய இடத்துல ராதாரவி, ராதாரவியும் பாஸ்கரும் ராமராஜனுடைய தோழர்கள். சென்னையில் ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, மூணு பேரும் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமராஜன் பேங்க் வந்துடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு வேலையில் பார்க்க போயிடுறாங்க. ராமராஜன் பேங்க் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கேன், அதை பேங்க்கில் போடணும் டெபாசிட்னு உடனே விழுந்து விழுந்து கவனிக்கிறார். மேனேஜர் போஸ் உங்ககிட்டலாம் வெளியே வந்துடுறாரு. திடீர்னு டொபுக்குன்னு துப்பாக்கி எடுத்து நீட்டுறார். மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட். யார் இந்த ராமராஜன்? தீவிரவாதியா கொள்ளக்காரனா? ஏன் இந்த விஷயத்தில் ஈடுபட்டார்? இதுதான் கதை. இந்த சாமானியன் கதையில் அப்பா மகள் பாசம் இருக்கிறது. அது ராமராஜன் ஒரு மகளை கண்ணுங்கருத்தமாக வளர்க்குறாரு. அப்புறம் தன்னுடைய பால்ய தோழர் ஊர்க்காரர் எம்எஸ் பாஸ்கருடைய மகனுக்கே கட்டி வச்சிடுறாரு. எம்எஸ் பாஸ்கருக்கும் அவருடைய மகனுக்கும் உள்ள பாசம் இதுவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. சரி, சென்னைக்கு வந்து அந்த புதுமண தம்பதிகளுக்கு எப்போவுமே ஒரு ஆசை இருக்கும். சென்னையில் பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டடங்கள், பெரிய பெரிய மாளிகைகள் பார்த்த உடனே சரி நாமளும் இந்த ஊரில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரையும் சம்பாத்தியம் பண்ணுறாங்க. சம்பாத்தியம் பண்ணும்போது அதுலேருந்து மா மாதம் மாதம் இஎம்ஐ கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போகிறாங்க, பார்க்குறாங்க. அங்கே அப்பார்ட்மெண்ட்டு ஓனர் வந்து ரொம்ப குஷிப்படுத்துகிறாரு. உடனே பத்திரத்தை வாங்கிடுறாங்க. கடன் வந்து நானே ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் கூப்பிட்டு போகிறாரு. அந்த ப்ரைவேட் பேங்கில் கூப்பிட்டு போய் கடன்லாம் வாங்கி கொடுத்துட்றாரு. ஒரு ஆறு மாதத்துலேயே அப்பார்ட்மெண்ட் இடிஞ்சு விழும். அதில் அவருடைய மகளுக்கு கூட ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா இதுக்கிடையில் ஒரு மகளும் பிறந்துடுறாங்க, பிறந்துருச்சு. அப்போது அவரை போய் கச்சா மச்சான்னு திட்டுறாங்க. அவர் ரொம்ப அனாயாசமாக ஆ செஞ்சிடலாம் போயிடலான்னு உடனே கோவத்தில் அந்த அம்மா ஒரு அறை விட்டுறாங்க கன்னத்தில். இதை அவரால் தாங்கிக்க முடியல. ஸோ இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிறதுல பேங்க் மேனேஜருடைய துணையோட நிறைய டார்ச்சர் கொடுக்குறாங்க. டார்ச்சர்னால் உங்கள் வீட்டு டார்ச்சர், எங்கள் வீட்டு டார்ச்சர், அவ்வளோ டார்ச்சர். இந்த டார்ச்சரில் ரெண்டு பேருமே இறந்து விடுகிறார்கள், குழந்தையும் இறந்து விடுகிறது. இதுக்கு பழி வாங்கத்தான் ராமராஜன் வராருன்னு கதை. இந்த கதையை பூரா நான் சொல்லிட்டேன். நீங்கள் படத்தை பார்த்தா வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ராகேஷ் வந்து அப்பப்போ திருப்பங்களை கொடுக்குறாரு. அதாவது ஒரே மாதிரியாக இல்லாமல் கொஞ்சம் அடிக்கடி டர்னிங் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காரு. இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, ராமராஜனை இதை விட யாரும் சிறந்த பாத்திரம் கொடுத்துட முடியாது. ஏன்னா அவருக்கு ஒரு காலை இழுத்து இழுத்து நடக்கிறாரு. துப்பாக்கி கூட அப்படின்னு எடுக்க முடியல அவரால். முதல்ல க்ளோஸ்அப் ஒரு ஷாட்டு, அப்புறம் இப்படி எடுத்து நீட்டுறாரு. ஸ்லோ, ஏன்னா வயசாகி போச்சு, அறுபத்தி ரெண்டு வயசாகி போச்சு. அதனால் அவரை குறை சொல்ல முடியாது. இந்த படத்தில் நிறைய லாஜிக் மீறல்கள், லாஜிக் எரர்ஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா சமீபத்தில் வந்த படங்களில் மிக அற்புதமான ஒரு ஃபேமிலி ட்ராமா உள்ள படம். ஆபாசம் இல்லை, ரெட்டையர்த்த வசனம் இல்லை, கச்சா முச்சான்னு டூயட் பாட்டெலாம் கிடையாது. காமெடி இயல்பான உள்ள காமெடி தான் படத்தில் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி ஒரு நல்ல லெசன். தயவு செஞ்சு பேங்கில், அதுவும் ப்ரைவேட் பேங்கில் கடன் வாங்கும்போது அந்த பத்திரத்தெல்லாம் முழுமையாக வீட்டுக்கு கொண்டு போய் படித்து பார்த்துட்டு அர்த்தத்தை உணர்ந்து கையெழுத்து போடுங்க. கடன் கொடுக்குறானுன்ட்டு கடக்கான் குடக்கான் கடக்கான் குடக்கான்ட்டு எல்லா பக்கத்துலேயும் கையெழுத்து போட்டுறாதீங்க, மாட்டிப்பீங்க. ஏன்னா அதில் அவ்வளவு விஷ வலை பின்னப்பட்டிருக்கிறது, அது உங்களுக்கு தெரியாது. அதனால் கடன் வாங்காதீங்க. கடன் அன்பை முறிக்கும். கடன்பட்டார் நெஞ்சு போல் கலங்கினான் இதே ராவணன் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? ஆனால் ஆனானப்பட்ட ராவணனே அந்த மாதிரி கடன்பட்ட நெஞ்சை போல் கலங்கியிருக்கான். அதே மாதிரி இன்று ரொக்கம் நாளை கடன் நம்ம ப கடைகளில் போட்டிருக்கோம். அதனால் இருப்பதை கொண்டு சிறப்போடு வாழுங்கள், கடன் வாங்காதீங்கிறதான் படத்தினுடைய பாடம். நல்ல படம், மிகச்சிறந்த பாடம். தியேட்டரில் போய் பாருங்கள்.